Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
செய்திருக்கிற தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தையின்படி இந்த ஜெப வேளைக்கு வந்திருக்கிறவங்க யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, புதியதொரு நாளை கிருபையாய் கூட்டி தந்ததற்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இதுவரையிலுமா எங்களை பத்திரமாய் பாதுகாத்திருக்கிறீர், வழி நடத்தி இருக்கிறீர், போஷித்திருக்கிறீர், போதித்திருக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த புதிய நாளிலே எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய பாதப்படியிலே காத்திருக்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. எங்களுக்குள்ளாக இருக்கிற குறைவுகளை, குற்றங்களை, அஜாக்கிரதைகளை தயவாய் பொறுத்து மன்னித்தருளும், பிரயோஜனமாய் மாற்றித்தாங்க. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு முன்பாக தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருணோதயம் எழுந்திடுவோம், பரன் இயேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம், பரனோடு உறவாடவும். அருணோதயம் எழுந்திடுவோம், பரனேசுவை துதிப்போம். அருணோதயம் எழுந்திடுவோம், பரனேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம், பரனோடுறவாடவும். அருணோதயம் பரமானந்தம், பரனோடுறவாடவும். இதை போன்றொரு அருணோதயம் எமை சந்திக்கும் மனமே. இதை போன்றொரு அருணோதயம் எமை சந்திக்கும் மனமே. ஆயன் ஆனந்தம் ஜோதி சூரியனாம் எந்த நேச எழும்பும் நாள். ஆயன் ஜோதி சூரியனாம் எந்த நேசரெழும்பும் நாள் நன்றியாலுள்ள பூரித்திடுதே அன்னையா இயேசு காருண்யா. நன்றியாலுள்ள பூரித்திடுதே அன்னையா இயேசு காருண்யா. ஒவ்வொன்றாயிதை தியானம் செய்யவும் எவ்வாறு ஏற்ற சந்தர்ப்பம். ஒவ்வொன்றாயிதை தியானம் செய்யவும் எவ்வாறு ஏற்ற சந்தர்ப்பம். போனராவினில் ஜீவித்தோர் பலர் லோகம் விட்டுமே போய்விட்டார். போனராவினில் ஜீவித்தோர் பலர் லோகம் விட்டுமே போய்விட்டார். ஆயினும் நமக்கிந்த தீனமும் தந்தனேசரை துதிப்போம். ஆயினும் நமக்கிந்த தீனமும் தந்தனேசரை துதிப்போம். நான் நிர்வாணியாய் வந்த வண்ணம் நிர்வாணியாய் அங்கு போகிறேன். நான் நிர்வாணியாய் வந்த வண்ணம் நிர்வாணியாய் அங்கு போகிறேன். கூட செல்லவும் பூவிலொன்றுண்டோ நாடிப்போ அந்த நாட்டிற்கே. கூட செல்லவும் பூவில் ஒன்றுண்டோ நாடிப்போ அந்த நாட்டிற்கே. என்னே சரி அன்பை எண்ணவும் ஆனந்தம் பரமானந்தம். ஆயன்னே சரி அன்பை எண்ணவும் ஆனந்தம் பரமானந்தம். ஆயன்னே சரோ நவவான் புவி தானம் செய்தது ஆனந்தம். ஆயன்னே சரோ நவ தானம் செய்தது ஆனந்தம். கொண்டல் மோதும் வறண்ட நாடிதில் நண்பரே கைவிடாதேயோ. கொண்டல் மோதும் வறண்ட நாடிதில் நண்பரே கைவிடாதேயோ. ஆசையோடு நான் வாரேன் துக்கம் பாசமாய் அங்கு தீர்த்திடும். ஆசையோடு நான் வாரேனன் துக்கம் பாசமாய் அங்கு தீர்த்திடும். அருணோதயம் எழுந்திடுவோம், பரனேசுவை துதிப்போம். அருணோதயம் எழுந்திடுவோம், பரனேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம் பரனோடுற பாடவோம். அருணோதயம் பரமானந்தம் பரனோடுற வாடவோம்.
அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் கொஞ்சம் ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிற இந்த காலை பொழுதுல உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம், நேற்று மீண்டும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உம்மை துதிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி வருகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதி மந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இன்றைக்கும் எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்
மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமானவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா,
வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே,
தனிமையில துணை நின்றீரே, நன்றி அப்பா. தாயை போல ஆற்றி தேற்றி வழி நடத்துறீங்களே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா,
தந்தையை போல தோளில வைத்து சுமந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
நன்றி நன்றி அப்பா,
நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி
கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே,
கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
நன்றி சொல்கிறோம்.
இந்த காலை பொழுதுல கூட எங்கள் பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி அப்பா உம்முடைய பிள்ளையா எங்களை மாற்றி ஆண்டவரே இந்த நாளிலும் ஆசீர்வாதங்களை நிறைவாய் தந்து வழிநடத்தும்படியாய் ஆண்டவரே இந்த காலை பொழுதிலும் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சி நிற்கிறோம் ஐயா. பரிசுத்த ஆவியானவர் இந்த வேளையில எங்களை வந்து ஆட்கொண்டு வழி நடத்துங்க. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஐயா. மகிமையின் ஆவியானவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துங்கப்பா. தேவ பிரசன்னம் இந்த காலை பொழுதுல ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேல் வந்து அசைவாடுவீராக. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகளை மூடட்டும் ஐயா. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகளை மூடட்டும் அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. இந்த வேளையில் கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஆவியானவரே எங்களோடு கூட பேசுவீராக. வேதத்தின் ரகசியங்களை மறைபொருளை கற்றுத் தருவீராக, கற்றுத் தருவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். அப்போஸ்தலர் நடபடிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம், அப்போஸ்தலர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினேழு வசனங்கள் வரைக்கும். அப்போஸ்தலர் பன்னிரெண்டு ஒன்னுல பதினேழு வசனங்கள்.
அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி
யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான்.
அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறதென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்கத் தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாயிருந்தது.
அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு முன்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி அவனை காக்கும்படி அவருக்கு வகுப்புக்கு நான்கு போர் சேவகராக ஏற்படுத்தி நான்கு வகுப்புகளில் வசமாக ஒப்புவித்தான்.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள்.
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு ரெண்டு சங்கிலினாலே சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு ரெண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளில் இருந்து விழுந்தது.
தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தப்படியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான்.
அந்தப்படியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான்.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான்.
பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான்.
அவன் இப்படி நிச்சயித்து கொண்டு மாற்கு என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
பேதுரு வாசற் கதவை தட்டினபோது ரோதை என்னும் பெயர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தாள்.
அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி, பேதுரு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தாள்.
அவர்கள்
அவர்கள், நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள். அப்பொழுது அவர்கள், அவனுடைய தூதனாயிருக்கலாம், அவருடைய தூதனாயிருக்கலாம் என்றார்கள்.
பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்தபோது அவனை கண்டு பிரமித்தார்கள்.
அவர்கள் பேசாமல் இருக்கும்படி அவன் கையமர்த்தி கர்த்தர் தன்னை காவலிலிருந்து விடுதலையாக்கின விதத்தை அவர்களுக்கு விவரித்து, இந்த செய்தியை யாக்கோபுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள் என்று சொல்லி புறப்பட்டு வேறொரு இடத்திற்கு போனான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்திற்காக ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளையும் கிருபையாய் நம்மை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பு பெரியது. இன்றைக்கு வாசிக்க கேட்ட அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டாம் அதிகாரம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அதிகாரம். ஆயினும் சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழ்நிலைகள், அப்படித்தான் சொல்லணும். நெருக்கடியான சூழ்நிலைகள் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சுவிசேஷம் வேகமாய் பரவுகிற ஒரு காலமாய் இருந்தது.
நெருக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் சுவிசேஷம் வேகமாய் பரவிற்று. எட்டாவது அதிகாரத்தில் நீங்க அப்போஸ்தலர்ல பார்த்தீங்கன்னா அவங்க கூடியிருந்த அவ்வளவு பேரும் சிதறி போனாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. கூடியிருந்த அத்தனை பேரும் சிதறி போனாங்க. ஏன்னா அவ்வளவு பாடு, அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு உபத்திரவம் ஆனபடினாலே கூடியிருந்த அத்தனை பேரும் பிரிந்து சிதறி போனார்கள். ஆனால் அந்த வசனத்துல ஒரு ஆறுதலான ஒரு வசனம் இருக்கிறது. சிதறி போனவர்கள் எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். ஆக தேசத்துல ஒரு செழிப்பு, சுவிசேஷ செழிப்பு வந்துருச்சு. ஆமா, இப்படி செழிப்பு வந்த உடனே மற்றவனுக்கு பிடிக்காது இல்ல, மற்றவனுக்கு பிடிக்காது. பதினோராவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா பிரஜாதிகளுக்குள்ளேயும் கடந்து போகுது. பிரஜாதிகளுக்குள்ளேயும் கொர்நேலியு அந்த அது அந்த சம்பவம் பதினோராவது அதிகாரத்துல இருக்கு. பிரஜாதிகளுக்குள்ளேயே அது போக ஆரம்பிச்ச உடனே எல்லாருக்கும் பொறாமை, என்ன இது நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆகவே சீஷர்கள் கொலை செய்யப்படுகிற சூழ்நிலைகள், இரத்த சாட்சிகளாக மரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்படி வந்த பொழுது பேதுருவை பிடித்து கட்டி வைத்திருக்கிறார். ஏன்னா பேதுரு ரொம்ப வேகமாக செயல்படுகிறார், வேகமாக ஓடுகிறார், ஓடிக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நேரத்தை தான் அவரை பிடிச்சு ஜெயிலில் போட்டு பாதுகாக்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னா, இன்றைக்கு நாம் செய்கிறது ஒன்றுமே அவன் ரொம்ப வேகமாக செய்யலை செய்யலை அப்படின்னு சொல்லணும். பேதுருவை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு இடத்துல சபையார் கூடி ஊக்கமாய் ஜெபம், அப்படித்தான் வசனம் சொல்லுகிறது. என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவது வசனத்துல பன்னிரெண்டு அஞ்சுல பார்த்தீங்கன்னா சபையார் அவனுக்காக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணாங்க. ஆமா, ஒருவேளை அவன் விடுதலையாகி வந்ததுக்கு அப்புறம் ரோதையினுடைய வார்த்தையை கேட்டு நீ பதற்றுற அப்படி சொன்னானா காரணம் ஒருவேளை அந்த பிரமிப்பு ஒரு பக்கம், அது எப்படி நடந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு பிரமிப்புல தான் அப்படி சொல்லிட்டாங்க. சரியா? ஆனால் சபைகளுக்குள்ள உண்டான நெருக்கத்திலையும் சபை விசுவாச பிள்ளைகள் சும்மா இருக்கல, ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணாங்க. இன்னைக்கு நமக்கும் ஒரு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு காலம். இந்த நல்ல காலத்துல நாம ஊக்கத்தோடு ஜபித்தால் விடுதலையை நம்முடைய கண்கள் காணும். விடுதலையை நம்முடைய கண்கள் காணும். ஒருவேளை எஸ்தர் ராஜாத்தி மாதிரி ஆட்கள் எனக்கு தான் ராஜ பதவி கிடைச்சிருச்ச, ஆமா என்ன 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 நடந்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தேசத்துல ஒரு விடுதலை இருந்திருக்காது. அவங்க உபவாசத்தோடு கூட ராஜ சமூகத்துக்கு போறாங்க, ஒரு பெரிய விடுதலையை பார்க்கறாங்க.
இன்னைக்கு நமக்கும் அதே அனுபவத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறார். நான் சுகமாக இருக்கிறேன், என் குடும்பம் வெல் செட்டில்டு போதும் அப்படின்னு உட்கார்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு இயேசுவின் நாமம் சொல்லப்படாது, மற்றவங்க மத்தியில் ஒரு விடுதலை உண்டாயிராது. ஒருவேளை நமக்கே கூட சில சிறையிருப்பு அனுபவங்கள் வரும்போது விடுதலைக்காக ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிருவாங்க. அதனால அந்த காலை நேரத்துல நாம அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். நமக்காக ஜெபிக்கிறதற்கு ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துறது போல நம்முடைய செயல்பாடுகள் இருக்கணும். பேதுருவுக்காக ஏன் இப்ப இவங்க ஜெயம ஜெபம் பண்ணணும்? பேதுரு ஓடன ஓட்டம் ரொம்ப வேகம். அதுலேயும் நீங்க பதினோராவது அதிகாரத்துல வந்தீங்கன்னா, ஆமா, பேதுரு வாராருன்னு உடனே கொர்நேலியு அவ்வளவு பேரையும் கூப்பிட்டு கொண்டு தான் வீட்டில் வச்சிருக்கிறார். எதுக்காக? வார்த்தையை கேட்கறதுக்கு. அப்போ பேதுரு அன்னைக்கு பெரிய காரியங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டார். இப்ப வந்திருந்த அத்தனை பேரிலும் ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டதை பைபிள்ல பார்க்கிறோம். ஒருவர் கூட சும்மா இல்லை, வந்திருந்த அத்தனை பேரிலும் பேதுருவுக்கே பிரமிப்பு, பிரஜாதிகளுக்குன்னு பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய பிரமிப்பு. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, அப்படி செயல்படுகிற ஜனங்களுக்கு விரோதமா ஜெயில் போன்ற கட்டுகள் வர மாதிரி இருக்கலாம், வர்றது மாறி இருக்கலாம். பேதுரு ஒருவேளை அவன் தூங்கி கொண்டிருந்தான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் அவரு நினைச்சிருப்பாரு அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு பக்கம் நினைச்சிருந்தாலும் சரி, ஆண்டவருக்காக செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சிருக்கோம், ஆண்டவர் எனக்காக செய்யக்கூடிய காரியத்தை செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அவருக்குள்ள இருந்திருக்கும். நீங்க உங்க வாழ்க்கையிலையும் நீங்க செய்கிற காரியத்துல தடைகள் போல இருக்கலாம். நீங்க நினைக்க வேண்டியது, ஆண்டவர் எனக்காகவும் ஒரு காரியத்தை செய்வார் அப்படிங்கிற விசுவாசம் உங்களுக்குள்ள வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்ப தூதன் போய் விழாவில் தட்டி எழுப்புறாரு. அப்படியே எழுப்பி அவரெல்லாம் தொட்டுக்கிட்டு கிளம்ப வரும்போது, அது இன்னைக்கு நம்ம தியானத்துக்காக சொல்கிற இந்த வசனம் பத்தாவது வசனம் என்னன்னா, அவர் இரும்பு கதவண்டையில வந்த போது அது தானாய் திற உண்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தானாய் திற உண்டது, தானா திறக்குது. அது என்னது? இரும்பு கதவு. இரும்பு கதவு தானா திற உண்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி இது போல நெருக்கத்தின் சூழல்ல இரும்பு கதவு போல காரியங்கள் இருக்குமேனால் பயப்படாதிருங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்த்து போகாது, பொய்த்து போகாது. பேதுருவுக்கு சொன்னார் இந்த வார்த்தைகளை, நீ கற்பாறை, உன் மேல என் சபையை ஸ்தாபிப்பேன், கட்டுவேன் அப்படி சொன்ன ஆண்டவர் மறந்துடுவாரா? இதை இரும்பு கதவு தானாய் திறக்குது.
இதே அனுபவத்தை நீ பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு வருகிற அந்த அனுபவத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. செங்கடலா ஆண்டவர் சொல்லுகிறார், போங்கன்னு சொல்லி ஜனங்களை பார்த்து போங்கன்னு சொல்லிட்டாரு. கையை நீட்டுறாரு, ஆட்டோமேட்டிக்கா பாதம் விழுது விழுது செங்கடலுக்குள்ள. யோர்தானில உடன்படிக்கை பெட்டி சுமக்கிற ஆசருடைய கால்கள் உள்ளங்கால் பட்ட மாத்திரத்துல மேலே இருந்து வர தண்ணீர் குவியுது. எரிகோ கோட்டை விஷயம் பாருங்க, நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லாத ஒரு காரியம். ஆறு நாள் சுத்தி வந்து ஏழாவது நாள் ஏழு தடவை சுத்தி வந்து பலமாய் ஆர்ப்பரிக்க எரிகோ இல்லாமலே போயிற்று. இது எப்படி எப்படி ஜனங்களுக்குள்ளே இருந்த ஒற்றுமையும் ஜனங்களுக்குள்ளே இருந்த ஒரு மனமும் இதை நடப்பித்தது அப்படி சொல்லணும். போங்கன்னு சொன்னா அது எப்படி எப்பான்னு முறுமுறுத்துட்டு நிற்கல, கையை நீட்டுனா கடல் பிரியுது, வேக போறாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில செங்கடல் போல, உங்க வாழ்க்கைக்கு முன்னாடி யோர்தானை போல, எரிகோவை போல தடுத்து நிற்கிற காரியங்கள் எது இருந்தாலும் உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் பெருகட்டும். பெருகிருச்சுன்னு வச்சுக்கோங்க, செங்கடல் என்ன, யோர்தான் என்ன, எரிகோ என்ன, ஒன்று எதிர்த்து நிற்க முடியாது. மாறாக அத்தனையும் உங்களுக்கு வழிவிடும், வழிவிடும். அந்த விசுவாசத்தோடு ஆண்டவர் மேல உள்ள பற்றுதல்ல உறுதியாய் தரித்திருங்க. அவர் உங்களுக்கு செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்க போகிறது. அந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. உங்களுக்கு எதிராக இருக்க தடுக்க நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள் தானாய் திறவுண்டு போக போகிறது. நீங்கள் பாதை வழியாய் போக போறீங்க. அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. அதுக்கப்புறம் பேதுரு போன ஸ்பீடு வேகம் இன்னும் அதிகம் உண்டு, சரிதானே? சரி, கர்த்தர் உங்களையும் அதே போல இன்னும் வேகமாய் போக பண்ணி உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், சுகத்தை மேன்மை தந்து நடத்துவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு நம்ம ஜெபம் பண்ண போறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பேதுருவின் வாழ்க்கையில மட்டும்தான் செய்வார் நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில ஏன் செய்ய மாட்டாரு? உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எத்தனை? அதை மறந்துடாதீங்க, அதை மறந்துடாதீங்க. ஆண்டவரே அப்படின்னு மட்டும் சொல்லி பாருங்க. அவர் மேல் உள்ள விசுவாசத்தை அப்படியே பாரத்தை அவர் மேல வச்சுட்டு, ஏன் ஆண்டவர் என்ன அழைச்சிருக்கிறார், உண்மையுள்ளவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படி மட்டும் ஒரு காரியத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு கவலை இல்லாம வேகமா போங்க. ஆமா, ப பேதுரு பக்தர் நிருபத்தில் எழுதும்போது அழகா எழுதுவோம். அந்த கடிதத்துல மூணு கடிதத்தை பாருங்க அழகா. ஆமா, கவலை இல்லாம போங்க, கர்த்தர் நடத்துவார். உங்க பாரத்தை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. அவர் ஏத்த காலத்துல உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த அவர் போதுமானவர். அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போடுவோமா? ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்த தயவிற்காக கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய கிருபைகளை எங்களுக்கு தந்து நீங்கள் வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். அத்தனை பேரையும் புதிய கிருபையினால நீங்கள் நிரப்பி வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, என்னென்ன நெருக்கடிகள், என்னென்ன பாடுகள், என்னென்ன கட்டுகளில் இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்கள் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை நீங்கள் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு செய்யும்படியாய் பிள்ளைகளை விடுவித்தருள்வீராக. அற்புத அடையாளங்களை காண செய்து ஆண்டவரே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை பிள்ளைகளுக்கு செய்து பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, செழித்திருக்க, சுகித்திருக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீரா. தகப்பனே, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் உண்டாகட்டும் ஐயா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் விடுவித்தருள்வீராக, விடுவித்தருள்வீராக, விடுவித்தருள்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீரா. ஆண்டவரே, இப்பொழுது படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தெளிவை கொடுங்க. விசேஷித்த ஞானத்தை, ஞாபக சக்தியை கொடுத்து ஆண்டவரே வரக்கூடிய தேர்வு காலங்களில் பிள்ளைகள் சிறந்த முறையில் எழுதுவதற்கு என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இப்பொழுதும் கூட தகப்பனே, ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களில் காணப்படுகிற ஆண்டவரே திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் அப்பா. கற்ப தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும். சமாதான சந்தோஷம் ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா. தகப்பனே, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும் ஐயா. கடன் பாரங்களை அடைக்க புதிய வழி வரட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு வர வேண்டிய பணங்கள் வந்து சேர உதவி செய்யுங்க. எது எது இழந்தார்களோ, எது எது பட்சிக்கப்பட்டதோ அத்தனை ஆண்டவர் திரும்ப அளிப்பீராக, திரும்ப அளிப்பீராக, திரும்ப அளிப்பீராக. நீங்கள் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டை கட்ட உதவி செய்யுங்க. வீடு கட்டுறதுல காணப்படுகிற பிரச்சனைகள், குளறுபடிகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதா, இயேசுவின் நாமத்தில் மாறுவதா. எல்லா தடைகள் விலகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், கிருபைகள் பெருக பண்ணுங்கப்பா.
ஆண்டவரே, பிள்ளைகள் கையிட்டு செய்கிற விவசாயிகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து விளைச்சலை பெருக பண்ணுங்கப்பா, விளைச்சலை பெருக பண்ணுங்கப்பா, வருமானங்களை பெருக பண்ணுங்க.
பெருக பண்ணுங்கப்பா, பெருக பண்ணுங்கப்பா, பெருக பண்ணுங்கப்பா.
அநேக விவசாயிகள் நஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறத பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, விவசாயிகளுக்கு ஆண்டவரே அனுகூலமான ஒரு துணையை ஏற்படுத்துவீராக, அனுகூலமான ஒரு சூழலை ஏற்படுத்துவீராக. ஆண்டவரே, நல்ல ஒரு ஆண்டவரே கால சூழ்நிலையை விவசாயத்திற்கு ஏற்ற எல்லாம் பெய்ய வேண்டிய மழைகள் பெய்ய என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். ஆண்டவரே, இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என் தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, என் தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கிருபைகளை பெருக பண்ணுங்க, இரத்த கோட்டைகளை மறைத்து கொள்ளுங்க, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க. பிள்ளைகள் எங்கே போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். ஆண்டவரே, எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க, தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. எழுப்புதல் அக்கினி எங்கும் பற்றி எரியட்டும் ஐயா. பெரிய காரியங்களை தேவன் செய்வீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். இந்த ஜெப வேளையை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அவர்களும் இணைந்து ஜெபித்து கர்த்தர் சமூகத்தில் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். மீண்டும் திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிக்கு இதே ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.